நம்ம கேட்கலாம். ஏன்னா
அப்படியே ஃபுல்லாக ஒயிடு.
சாருக்கு டெப்டேஷன் போட்டு கொடுக்குறேன்னு சொல்லிட்டாமா, நாளையில இருந்து வருவார். அப்படியே அப்படியே அப்புறம் இதுக்கு மேல திரும்ப திரும்ப சொல்லியே திரும்ப அம்மா, எனக்காக எல்லாரும் வந்தது ரொம்ப ரொம்ப எனக்கு ரொம்ப இதா இருக்கு. அவர் அதிகாரிங்களை வேலை செய்ய விடுங்க, நான் அங்க இருப்பேன், நீங்க கவலையே படாதீங்க, உங்க ஊர்ல நான் இருப்பேன். சரியா? ஆ, இங்கே தான் இருப்பேன். ரைட் ரைட்டு, நான் இருக்கேன், நீங்க அமைதியா கிளம்பி போங்க, நான் பாத்துக்கிறேன். பசங்களை உள்ள கூட்டு போறேன், நீங்க போங்க, நீங்க கிளம்புங்க. சரி
சொல்லு. ஆமா சார், ஏதாவது பிரச்சனை சொல்லுங்க சார். நாங்க
எதுவுமே பிரச்சனை இல்லம்மா, அவரா போனது நாங்க என்ன
இல்ல அவரா இல்ல அவரு தான் உடனே மாறணும்னு சொல்றாரு சார். அது கூட சொல்லுங்க.
அம்மா, எல்லாரும் கிளம்பி போங்க, பிள்ளைங்க படிப்பு பாதிக்குது, உங்களுக்கே தெரியும், நான் பாத்துக்கிறேன், நான் இருப்பேன்.
பார்த்து எழுது.
வந்து இந்த பள்ளியில தலைமை ஆசிரியராக தான் இருந்திருக்கேன். எல்லாரும் உங்களோட எல்லாரோட கலந்து தான் இருந்திருக்கிறேன். எல்லா குழந்தையும் என் குழந்தையா தான் நான் என்ன பண்ணியிருக்கேன், பார்த்துருக்கிறேன். எந்த இதுவும் இல்லை.
என்னுடைய என்னுடைய உடல்நிலை கருதி தான் நான் வந்து விருப்ப மாறுதல்ல தான் போனேங்க. இது நிர்வாக மாறுதல் இல்லை. ஒன்று சொல்லிடுறேன், இது எந்த அரசு அதிகாரியும் என்னை வந்து நிர்பந்தமோ எதுவும் பண்ணலை. எனக்கு வந்து கடந்த ஒரு மாசமா வந்து எனக்கு உடல்நிலை சரியில்லை. அதனால நான் கொஞ்சம் ஓய்வு எடுக்கலாம். இந்த இவ்வளோ பெரிய ஸ்கூல்ல என்னால இல்லை, நான் சொல்லி முடிச்சிடறேன், இருங்க. இருமா இருங்க இருமா அவர் இவ்வளோ பெரிய ஸ்கூல்ல நான் ஒரு நாள் லீவ் போட்டாலே சாப்பாடு விட்டு வர்றவங்க கேட்குறாங்கன்னு எங்க டீச்சருங்க சொல்லுவாங்க. என்னால மட்டும் இந்த வெற்றி சாத்தியம் இல்லைங்க. என் பின்னாடி இருந்த டீச்சர்ஸு, இவ்வளோ அதிகாரிங்க எனக்கு தேவையான போது உதவி செஞ்சாங்க. எல்லாரும் இதுக்கு காரணம், புரியுதுங்களா? அதுல நான் முன்னாடி நின்று இதுல வந்து சாதிச்சேங்க, அவ்வளவுதான். அதுக்குன்னா நம்ம பெஸ்ட் ஸ்கூல் அவார்டு கொடுத்துருக்காரு நம்ம DO ஐயா.
சார், நான் டீச்சரெல்லாம் குறை சொல்ல சார்.
ஆ.
நீங்க இருந்து.
கூட பதினாலு வருஷம் பதிமூணு வருஷம் இருக்கிறாரு. இப்போ விருப்ப மாறுதல்ல சனிக்கிழமை நடந்துச்சுல கவுன்சிலிங், அதில் தான் வாங்கினாரு.
ஆமாம் ஆமாம் சார், திறந்து நடந்துருக்கு.
திங்கக்கிழமை போனாரு.
என் பேர் மீனா. நான் வேலூர் மாவட்டம் சின்னலாபுரம் கிராமத்து சின்னலாபுரத்துலேருந்து பேசுகிறேன். இது ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியரை இடமாத்திட்டாங்கன்னு சொல்லிட்டு பசங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அவரை இப்போ திரும்ப எங்களுக்கு கொடுத்தாங்க. அவர் இருந்தால் ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்குது பசங்களுக்கு, நல்ல பாதுகாப்பு. சாப்பாடு பெல்ல பெல்ல அடிச்ச உடனே எல்லாரும் சாப்பிட போவாங்க. அவர் மட்டும் பசங்க எல்லாம் சாப்பிடுதுங்களா? ஒரு பசங்க சாப்பிடலனால ஏன்டா சாப்பிடல, சாப்பாடு எடுத்துட்டு இல்லையா, வா நான் சாப்பாடு தரேன்னு சொல்லிட்டு நல்லா பாதுகாப்பாக அவர் பார்த்துக்கிறாரு. நல்லா பாசமாக வச்சுக்கிறாரு பசங்களை. அந்த ஒரு காரணத்துக்காக தான் இவ்வளோ தூரம் நாங்கள் ஃபீல் பண்ணோம். இந்த ஸ்கூலு எட்டாவது வரைக்கும் வரணும்னு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு அவர்.
இந்த அளவுக்கு வர வச்சு கல்வி கல்வி எல்லாம் கரெக்டாக இருக்குது.
இந்த இந்த school Tamil medium English medium ரெண்டுமே இருக்குது. பத்து கிளாஸ் நடக்குது இங்கே. எட்டாவது வரைக்கும் வரணும் அப்படின்னு ரொம்ப பாடுபடுறாரு. அதையும் எங்களுக்கு கொடுத்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இந்த சார் எங்களுக்கு திரும்ப வந்தது ரொம்ப சந்தோஷம். இவர் இங்கே நிரந்தரமாக வேலை செய்யணும்.
ஹெச்எம் செந்தில் சார்.
ஹெச்எம்மா இவர் பதவியோட செந்தில் சார் எங்களுக்கு வேணும் கடைசி வரைக்கும்.